இரண்டு வெளிப்படையாக தெரியும் கண்ணாடி கிளாஸ்களை பயன்படுத்தி ஒரு நாணயத்தை மறைய செய்யும் எளிய மேஜிக்கை நீங்கள் காண்பிக்கலாம். இந்த சோதனை ஒளியின் விலகல் என்ற இயல்பை பயன்படுத்துகிறது. இந்த மேஜிக்கை செய்யும்போது நாம் மேலிருந்து அல்ல, பக்கவாட்டிலிருந்து நாணயத்தை பார்த்தபடி செய்ய வேண்டும். அதை வெவ்வேறு கோணங்களில் இருந்து கவனிக்க முயற்சி செய்து எந்த பொசிஷன்களில் உங்களால் நாணயத்தை மறைய வைக்க முடியும் என்பதை பாருங்கள். முதலில் இரண்டு காயின்களை எடுத்துக்கொள்ளுங்கள். முதல் கண்ணாடி கிளாஸின் கீழ் ஒரு நாணயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது கிளாஸின் உள்ளே மற்றொரு நாணயத்தை போடுங்கள். இப்போது முதல் கிளாஸில் தண்ணீர் நிரப்ப ஆரம்பியுங்கள். நீங்கள் அந்த காயின் உண்மையிலேயே கண்ணுக்கு தெரியாமல் போவதை காண்பீர்கள். ஆஹா, நாம் மேஜிக் செய்துவிட்டோம். இப்போது காயின் உள்ளே போடப்பட்ட இரண்டாவது கிளாஸில் நீங்கள் தண்ணீர் நிரப்பிய பிறகும் அந்த காயின் உங்கள் கண்களுக்கு தெரிந்து கொண்டே இருக்கும். சந்தேகமின்றி நீங்கள் கிளாஸை மேலிருந்து பார்த்தால் மேலே கண்ட இரு சந்தர்ப்பங்களிலும் உங்களால் நாணயத்தை பார்க்க முடியும். ஆகவே நீங்கள் பக்கவாட்டிலிருந்து நாணயத்தை பார்க்கும்போது மட்டுமே இந்த மேஜிக் சாத்தியமாகும். உண்மையில் காயின் இன்னமும் கிளாஸுக்கு கீழே தான் இருக்கிறது. ஆனால் உங்களால் அதை பார்க்க முடியவில்லை. மேலும் நீங்கள் காண்பது போல் மற்றொரு கிளாஸின் கீழ் எந்த காயினும் இல்லை. இப்போது இது ஏன் இவ்வாறு நடக்கிறது? இது ஒளியின் விலகல் என்ற இயல்பின் காரணத்தால் இவ்வாறு நடக்கிறது. இரு சந்தர்ப்பங்களிலும் ஒளியின் பாதை ஒரே மாதிரியாக இருந்தாலும் காயின் கிளாஸின் கீழ் வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் ஒளி முதலில் காற்றிலிருந்து கண்ணாடிக்குள் சென்று பின்னர் தண்ணீருக்குள் செல்ல வேண்டும். ஏனெனில் காயின் கண்ணாடியின் கீழ் உள்ளது. காற்றின் விலகல் குறியீடு கண்ணாடியின் விலகல் குறியீட்டை விட மிகவும் குறைவாக இருப்பதால் ஒளிக்கதிர்கள் நாணயத்தை சுற்றி முழுமையாக வளைந்து செல்கின்றன. இதன் விளைவாக நீங்கள் அந்த நாணயத்தை பார்க்க முடியாமல் போகிறது. ஆக இதுதான் காயின் மறைந்து போவதன் பின்னால் இருக்கும் அறிவியல்.